சார், நான் வாழ்க்கையில எப்ப தெரியுமா சார் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்? நான் படிக்கும் போதோ, கல்யாணம் பண்ணும் போதோ, குழந்தை பிறகு அதெல்லாம் சந்தோஷப்படல சார். பெஸ்ட் ஆங்கர் அவார்டு வாங்கினேன், அப்ப கூட சந்தோஷப்படல. அன்னைக்கு ஒரு அம்மா என்கிட்ட வந்து கேக்குறாங்க, நீங்க எப்ப பிக் பாஸ் போறீங்க? அப்பாடா, மறந்துட்டாங்கடா மறந்துட்டாங்கடா. ஏன்னா சார் 4 லட்சம் சப்ஸ்கிரைபோட பிக் பாஸ்க்குள்ள போனேன். வெளியில வரும்போது 1000 சப்ஸ்கிரைபோட வந்தேன்.
எப்படி குறைஞ்சிருச்சா?
2 ஆர்மியோட உள்ள போனேன், 22,000 எனிமியோட வெளியில வந்தேன். ஏன்டா துப்புறீங்க? இவ்வளவு கஷ்டப்பட்டதெல்லாம் அந்த அம்மா கேட்ட ஒத்த வார்த்தையில என் மனசு ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சுடா தம்பி. ஸோ ஆனாலும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இது நான் ரொம்ப நன்றியோட, ஏன்னா சாரை வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். எப்பவுமே மனசார எல்லாரையும் வாழ்த்தக்கூடிய ஒரு மனிதர். ரிவ்யூவர் அப்படின்னாலே எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா குறைகளை மட்டுமே சொல்லுவாங்க. தம்பி கூட என்ன ரிவ்யூ பண்ணியிருந்தப்போ நான் தம்பிக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், டே உண்மையிலே ஒரு ரிவ்யூ பார்த்து நான் ரொம்ப சிரிச்சேன்டா, ரொம்ப நேரம் சிரிச்சேன்டா அப்படின்னு. அவ்வளோ அழகா ரிவ்யூ பண்ணியிருந்தான். யார் மனசையும் புண்படுத்தாம அவங்க பண்ணக்கூடிய விஷயத்த ரொம்ப அழகா பேசக்கூடிய ரிவ்யூவர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த வகையில சாரை எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிக்கும்டா தம்பி.
ரொம்ப பிடிக்கும்.
அதனால நோட் the point season 4 தவிர எல்லாத்தையும் பேசுறோம்.
எஸ்கா.